ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. போன ஏலெல்லாம் முடிஞ்சிட்டு லேட்டாக போனதுனால போட்டில் மீன் வந்தது, லக்கு தான். இந்த என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். கேரி பேக்கில் வாங்கியாச்சு. இவ்வளோ மீனும் 1.5 கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. கருப்பு நெத்திலி ஃப்ரெஷ்ஷாக போட்டில் வாங்கிட்டு பஜாருக்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பாருங்க, மீனை பாருங்க. கருப்பு நெத்திலி ரொம்ப ஒன்றும் சின்னதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. மீடியம் சைஸ் பார்த்துக்கோங்க. ஒரு 3 இன்ச் அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த மீன் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வெள்ளை நெத்திலியை விட கருப்பு நெத்திலியும்பாங்க இதை. இந்த நெத்திலி ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நல்லா கருவாடு வச்சாலும் ஊறுகாய் போட்டாலும் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் இவ்வளவும் நான் 60 ரூபான்னு வாங்கினேன், 60 ருபி. இது நிறைய ஊர்ல இந்த அளவுக்கு கிடைக்கும். இதே இது ஊருக்குள்ள நாங்கள் வந்து வாங்கினோம்னா இந்த மீனை நான் எப்படியும் 300 ரூபாய்க்கு குறையாம வாங்கலாம், அந்த அளவுக்கு தருவாங்க. 300 ரூபாய்க்கு கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். கடற்கரையிலங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது, விலை கம்மியாகவும் கிடைக்குது. உங்க உங்க ஊர்ல இது எவ்வளோ ரேட் இருக்கும்னு சொல்லுங்க. 1.5 கிலோ அளவுக்கு இருக்குது. மீன் சாப்பிட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கழுவி நம்ம இந்த வெயிலுக்கெல்லாம் காய போட்டோம்னா ஒரே நாள்ல காஞ்சி கருவாடாயிரும். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. சாப்பிட எடுத்து சாப்பிட கிடைக்கும் போது இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும், டேஸ்டாகவும் இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.